தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. பூந்தண்டலம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61 சென்ட் வருது. இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க, கொஞ்சம் ரெட் சாயிலு, அருமையான சைட்டு. தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு 80 அடி தார் சாலை வருது. உத்திரமேரூரில் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. அருமையான சைட்டுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும் தரமான சைட்டு, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் தரமான சைட்டு. இதில் வந்து போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த பக்கத்து நிலத்துக்காரர் தான் இதில் வந்து விவசாயம் செஞ்சுன்னு இருக்கார். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர்க்கடலை தான் விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. அருமையான சைட்டு, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மண் பாருங்கள், புஞ்சை ரெட் சாயில் மண், அருமையான சைட்டு. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது. 80 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து ஒரு 61 சென்ட்டு. அவர் ஃபிக்ஸடாக வந்து ஓனர் வந்து 20 லட்சம் சொல்லி 18 லட்சம் ஃபைனல் சொல்கிறார் ஓனரு. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டு வந்து காமிக்கிறேன். உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து நமக்கு 3 கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. இது ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும் அருமையான சைட்டு. 80 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. புஞ்சை ரெட் சாயிலு, ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது தார் சாலை முகப்பில் தான் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு வந்து ஒரு 75 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் ஒரு 40 வரும். செங்கல்பட்டு ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் போர்வெல், இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் கிடையாது. ஊரை ஒட்டி தான் சைட் இருக்குது. ஒரு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை வைப்பதற்கும், ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கும், ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு வைப்பதற்கு தரமான சைட்டு. தார் சாலை முகப்பில் தான் இருக்குது. 61 சென்ட்டுங்க. 20 லட்ச ரூபா சொல்லி 18 லட்ச ரூபா ஓனர் ஃபைனல் சொல்கிறாருங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. இடம் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா ஓனராண்ட நேர்முகமாக பேசிக்கலாங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.